அதிகாரம் 8. அறிவின் காட்சி வழி, Intellectual Vision, கடவுள் கொடுக்கும் புரிதலை குறித்து புனித தெரேசா கூறுவதை இங்கே காண்போம். இது நடைபெறும் விதம் எப்படி இருக்கும்? நாம் ஆண்டவருடன் இடைவிடாத நட்புறவில் வளர்ந்து அவருடன் தொடர்ந்து வாழவும் பயணிக்கவும் பழக்கப்படும் போது, நாம் அவரது நெருங்கிய அருகேயுள்ள பிரசன்னத்தை பற்றி உள்மன விழிப்புணர்வுடன் வாழும்போது, நாம் எதிர்பாராத போது இத்தகைய அனுபவம் ஏற்படுகிறது. எம்மாவஸ் வழியில் சீடர்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை நினைவில் கொண்டு வருவோமாக. இயேசுவுடன் நெருங்கி உரையாடி அவர் தங்களுடன் தங்கியிருக்கும்படியாக வேண்டியபடியால் அவர்களே எதிர்பாராத போது சீடர்களுக்கு இயேசுவின் வெளிப்பாடு கிடைத்தது அல்லவா? காண்க லூக்கா 21:36 முதல் 49 வரை. இந்த இறை பிரசன்னம் உடலின் கண்கொண்டோ ஆன்மாவின் கண்கொண்டோ பார்க்கப்படுவதில்லை. இப்பிரசன்ன அனுபவம் அறிவில் அச்சுப்பதிவு போல கடவுளின் அருளால் பதிய வைக்கப்படுவதாகும். நாம் நம்பும் மறையுண்மையானது இவ்வாறு நம் ஆன்மாவில் பதிய வைக்கப்படுகிறது. இதுவே அறிவின் காட்சி வழி உணர்வதாகும். கற்பனை வழி வரும் காட்சி ஒரு சில நேரமே நீடிக்கும். ஆனால் அறிவு வழி வரும் காட்சியோ பல நாட்களுக்கு நீடிக்கும். சில சமயம் ஓர் ஆண்டை கடந்தும் நீடிக்கும். நாம் சாதாரணமாய் பார்ப்பது போன்று கரத்தையோ முகத்தையோ வேறு எதையும் பார்ப்பது இல்லை. எனினும் ஆன்மா கிறிஸ்து என்னுள் இருக்கிறார் என்ற உறுதிப்பாடு அடைகிறது. சில சமயங்களில் இத்தகைய காட்சி நான்தான், அஞ்ச வேண்டாம் போன்ற வார்த்தைகளுடனும் வருவதுமுண்டு. இத்தகைய இறை பிரசன்ன காட்சி இறை முன்னிலையில் தூய மனச்சான்றுடன் எப்போதும் வாழவும், கடவுளுக்கு உகந்தவற்றை தேர்ந்தெடுத்துச் செய்யவும், கடவுள் நம்மை எப்போதும் அன்புடன் நோக்குகிறார் என்ற உணர்வுடன் அவரது திருவுளத்திற்கேற்ப எந்நிலையிலும் வாழவும் உதவுகிறது. இங்கே அவரது குரலை கேட்பதில் மிகுந்த ஆர்வம் ஏற்படுவதை விடவும், ஆண்டவர் என்னுடன் ஒரு நல்ல ஆயனாக, ஓர் அன்பராக, சிறந்த நண்பராக எனது வலது பக்கம்தான் உள்ளார், நான் அசைவுறேன், காண்க திருப்பாடல் 23 மற்றும் 62:2 என்ற அக விழிப்புணர்வுடனும் திடமனத்துடனும் எப்போதும் வாழ உதவுகிறது.
இதன் பயன்கள் எப்படி இருக்கும்? 1. எச்சூழ்நிலையிலும் உள்ளார்ந்த அமைதியும் ஆண்டவருக்கு உகந்ததையே எப்போதும் செய்ய வேண்டும் என்ற ஆர்வமும் உண்டாகிறது. 2. இத்தகைய அனுபவம் சாத்தானிடமிருந்து வந்துவிடக்கூடாது போன்ற எண்ணங்கள் ஒருவித பயத்தையும் குழப்பத்தையும் விளைவிக்கின்றன. எனினும் இதனால் இன்னும் சிறப்பான தன்னுணர்வும் தாட்சியுமே மிகுதியாகிறது. 3. கடவுளுடன் நாம் இடையறாத நிலைத்த நட்புறவில் இருக்கிறோம் என்ற உள்ளுணர்வு அவர் மீது நமக்கு மென்மையான இனிமையான அன்பை உண்டாக்குகிறது. நாம் அவருக்கு நம்மை முழுமையாக நிபந்தனையின்றி கொடுக்கவும் ஊழியம் புரியவும் ஆர்வத்தை தருகிறது. 4. நம்மில் சிறந்த வகையில் தூய மனசாட்சி உருவாகிறது. அது கடவுளிடத்தும் தன்னைச் சுற்றியுள்ள அனைத்தின் மீதும் மென்மையான உணர்திறன் கொண்டதாய் இருக்கிறது.
கடவுளே அனைத்தையும் பார்த்து அறிவது போன்று நாமும் அறிந்து கொள்ளும் உணர்திறன் பெறுகிறோம். 5. கடவுளைப் பற்றி சிறந்த அறிவு ஏற்படுவதுடன் அவரது உள்ளுறை பிரசன்னம் குறித்து உறுதிப்பாடு கிடைக்கிறது. 6. கடவுளின் அன்பைப் பற்றி உயிருள்ள விதமாய் உள்ளுணர்வு ஏற்படுவதால் ஆன்மாவானது எப்போதும் எச்சூழ்நிலையிலும் இறைப்புகழும் நன்றியும் கூறுகிறது. 7. இந்த இறைப்பிரசன்னம் என்பது ஒரு கிடைத்தற்கரிய செல்வம் போன்றது. இதனை எதற்கும் மாற்றாய் கொடுத்துவிட முடியாது என்று மனத்துள் தோன்றுகிறது. இது கிடைத்தற்கரிய புதையல் போன்று உள்ளத்தில் இருக்கிறது. காண்க மத்தேயு 13:44. இத்தகைய அனுபவம் மரியாவை, திருத்தூதர்கள், புனிதர்கள் குறித்தும் ஏற்படலாம். புனித தெரேசா முன்வைக்கும் ஒரு சில ஆலோசனைகள். ஒருவருக்கு இத்தகைய அனுபவங்கள் கிடைக்கும் போது அவர் செய்ய வேண்டியவை. 1. ஆன்மீக வாழ்வைக் குறித்து சிறந்த அறிவும் அனுபவமும் உள்ள ஆன்மீக வழிகாட்டியை அணுகி தனது அனுபவங்களை ஒன்றும் ஒளியாமல் எடுத்துக் கூறி வழிகாட்டுதலும் ஆலோசனையும் பெறுதல் அவசியம். 2. அதே நேரம் தனது சுய திருப்தியை முன்னிட்டு ஒருவர் இத்தகைய ஆலோசனைகளை ஒருவர் மாற்றி மற்றொருவரிடம் முடிவில்லாமல் தேடிக்கொண்டே இருக்கவும் கூடாது. ஒரு சிலர் ஆன்மீக ஆலோசகரிடம் தெளிவுகளைப் பெறுவதை விடவும் தாங்கள் கூறுவதை அவர் ஏற்க வேண்டும், தாங்கள் பெரிய இறையனுபவம் பெற்றவர்கள் என்று கருதப்பட வேண்டுமென்றே விழைகின்றனர். ஆன்மீக ஆலோசகர் தவறு செய்வதே என்றாலும் நமது புனித வாழ்வுக்கு இத்தகைய அனுபவங்கள் அடிப்படையானவை அல்லவென்றும் தான் கடவுளை அன்பு செய்வதில் நிலைத்து நின்றால் தூய ஆவியார் வழியாக அனைத்தையும் தனது நன்மைக்காகவே மாற்றுவார் என்ற மன உறுதிப்பாடுடனும் வாழ வேண்டும். காண்க உரோமையர் 8:28. 3. இத்தகைய அனுபவத்தாலேயே தான் பிறரை விட சிறந்தவர் என்றும் ஒருவர் கருதக்கூடாது. 4. சில சமயங்களில் கடவுள் மிகவும் பலவீனமானவர்களை இத்தகைய அனுபவங்கள் வழியே நடத்திச் செல்கிறார் என்பதையும் நம்ப வேண்டும். 5. மிகுந்த தன்மறுப்புடனும் தாழ்ச்சியுடனும் தூய்மையான மனச்சான்றுடனும் கடவுளுக்கு ஊழியம் புரிகிறவர்களே மிகவும் புனிதமானவர் என்பதை மறக்கக்கூடாது.